بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம இப்போ புனித உம்ராவை நிறைவேற்றுவதற்காக செல்கிறோம். இந்த உம்ரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய, சொல்லி காட்டிய, செய்ய சொன்னிய ஒரு சிறப்பான ஒரு சுன்னா, ஒரு வழிமுறை. இந்த உம்ராவை நிறைவேற்றுவதற்காக எஹ்ராம் என்கிற ரெண்டு ஆடை அணிய வேண்டும். அதற்கென்று 5 எல்லைகள் இருக்கின்றன. அந்த எல்லைகளில் போய் தான் எஹ்ராம் அணிந்து நியத்து செய்து வர வேண்டும். இதுவே சிறந்த ஒரு விஷயம். இது நம்ம விளங்கியிருக்கிறோம். 4 விஷயங்கள் இருந்தால் உம்ரா நிறைவேறிவிடும். அதில் ஒன்றுதான் இந்த எஹ்ராம், இரண்டாவது தவாஃப், மூன்றாவது சை, நான்காவது மொட்டை அடித்தல். இந்த 4 விஷயம் இருந்தால் உம்ரா நிறைவேறிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாமெல்லாம் இப்போ வந்து கர்னுல் மனாசிலுங்கிற இடத்துலேருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துலேருந்து எஹ்ராம் கட்டி உம்ரா செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாமும் இங்கிருந்து எஹ்ராம் அணிந்து நாம் உம்ரா செய்ய திட்டமிட்டு நியர்ச்சி செய்து சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம காபத்துல்லாவை நோக்கி, மக்காவை நோக்கி சொல்கிறோம். கிட்டத்தட்ட இங்கிருந்து 60-70 மைல்கள், 100 மைலுக்குள்ளே, 100 மைலுக்கு உள்ளால இந்த மக்கா இருக்கிறது. கிட்டத்தட்ட 80 மைல், 80 கிலோமீட்டருக்கு மைல் இருக்கும். இப்போ அங்கே போகிறோம். யார் ஒருவர் எஹ்ராம் அணிந்ததிலிருந்து காபத்துல்லா செல்லும் வரை தல்பியா முழக்கத்தோடு இருக்க வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்ங்கிற தல்பியா முழக்கத்தோடவே இருக்க வேண்டும். இது கூட்டாக செய்யலாம் அல்லது தனியாக செய்வது சிறந்தது. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாகவே சொல்வது சிறந்தது. அது மாத்திரமல்ல, எஹ்ராம் அணிந்த நபர் இந்த வெண்ணிற ஆடையை, 2 ஆடைகள், பெண்களுக்கு எந்த ஆடை வேண்டுமானாலும் கருப்பு நிற ஆடையோ அல்லது வேறு எந்த ஒரு அலங்காரம் இல்லாத, அலங்காரம் பதிக்காத ஆடை அணிவது தான் பெண்களுக்கு சிறந்தது. பெண்கள் முகத்தை திறந்திருக்க வேண்டும் எஹ்ராமில். 2 மணிக்கட்டுகளையும் திறந்து வைத்திருக்க வேண்டும் எஹ்ராமில். ஆண்கள் 2 ஆடைகள், எந்த உள்ளாடையும் அணியக்கூடாது. அந்த எஹ்ராமுடைய ஆடை தான் நாம் அணிந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஒரு எஹ்ராம் அணிந்த நிலையிலே மரணிப்பாரோ அவர் அதே உடையிலேயே அவர் தஃபன் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ எஹ்ராம் அணிந்த நிலையிலே ஒரு முறை மரணித்தார், அதே நிலையிலே அவர் அடக்கம் செய்ய வேண்டும். ஹஜ் செய்வதற்காக ஒருவர் எஹ்ராம் அணிகிறார், அதே நிலையில் அவர் மரணித்து விடுகிறார், அவருக்கு மிகப்பெரிய சவாபை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான், எழுதுகிறான். ஆனால் அவருக்கு இதே தஃபன், இந்த ஆடையை வைத்து அவர் என்ன செய்ய வேண்டும்? தஃபன் செய்ய வேண்டும். அப்போ இந்த ஆடைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, ஒரு மதிப்பு இருக்கிறது, ஒரு கண்ணியம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த மனிதர் யார் ஒரு எஹ்ராம் அணிந்த நிலையிலே காபத்துல்லாஹ் வலம் வருவதற்காக செல்வாரோ அவர் அல்லாஹுடைய விருந்தினர், இந்த மனிதர் அல்லாஹுடைய விருந்தினர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாமெல்லாம் அல்லாஹுடைய விருந்தினராக காபத்துல்லாவை தரிசிப்பதற்காக, காபத்துல்லாவை வலம் வருவதற்காக, நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே பெறுவதற்காக, முதல்ல நாம் செய்த தீமைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து மன்றாடி பாவ மன்னிப்பு தேடுவதற்காக நாம் என்ன செய்கிறோம்? சென்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய இந்த உம்ராவை மக்பூலான, மபரூரான, ஒப்புக்கொள்ளப்பட்ட சிறப்பான உம்ராவாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும் என்று நாம் நியத்து வைத்துக் கொள்வோம். எல்லோரும் எங்களுக்காக நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. சிறப்பான இந்த உம்ராவை நிறைவேற்றி நற்பாக்கியங்கள் பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். மேலும் யாரெல்லாம் இது போன்று உம்ரா செய்ய வேண்டும் என்று நியத்து வைத்து காத்திருக்கிறோமோ, எப்பொழுது அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று எண்ணி தேங்கி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறோமோ, அவர்களுக்கும் அல்லாஹ் அந்த நசீபை ஏற்படுத்தி தருவானாக. அவர்களும் இதுபோன்று வெண்ணிற ஆடை அணிந்து அந்த உம்ராவை செய்வதற்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே, சிறப்பான இந்த நேரத்தில் அல்லாஹ் அடுத்து நாங்கள் துவா செய்து கொண்டிருக்கிறோம், துவா செய்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் இந்த காபத்துல்லா வந்து இந்த காபத்துல்லாவில் தடம் பதிக்க வேண்டும், கால் பதிக்க வேண்டும். இந்த புண்ணிய பூமியில் அவர்கள் தன்னுடைய காலை பதிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மகஃபிரத்திற்காக அவர்கள் துவா செய்ய வேண்டும் என்ற துவாவையும் இந்த நேரத்தில் எஹ்ராமுடைய அணிந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்குகிறோம். எங்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.